அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுதே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுதே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் அருட்கடலே எழில் வேலவா, எனையாளும் அருட்கடலே எழில் வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, இனி நாளும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் நம்மை நாடி பெருகிட நல்லருள் புரிவாய், நல்லதெல்லாம் நம்மை நாடி பெருகிட நல்லருள் புரிவாய். தீயதெல்லாம் இனி தீர்ந்து விலகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் எம்மை நாடி பெருகிட நல்லருள் புரிவாய். தீயதெல்லாம் இனி தீர்ந்து விலகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனும் நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
ஆற்றிந்த வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்றச் சுடரொளியாய் பொல்லாத நஞ்சினர்வாய் நாற்றமாம் வல்ல.